அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு எல்லா நபர்களும் நினைக்கக்கூடிய விஷயம், என்னுடைய அருள் பெரும் செல்வங்களான குழந்தை செல்வங்கள் என் சொல்ல கேட்கணும், நல்ல வழியில் நடக்கணும், என் பிள்ளை மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக என் பிள்ளை நல்ல வழியில் வரணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எல்லா பெற்றோர்களுடைய ஆசையுமா இருக்குது. நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் குழந்தை செல்வங்களை கேட்கும்போது கூட எனக்கு குழந்தையத்தா அப்படிங்கிறதோடு முடிச்சுக்கலங்க, சாலிஹான குழந்தையை கொடு, நல்ல குழந்தையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் வச்ச கோரிக்கை, ரப்பி ஹபலி மின சாலிஹீன், சாலிஹீன்களிலிருந்து நல்லோர்களிலிருந்து எனக்கு ஒரு நல்ல குழந்தை எனக்கு அன்பளிப்பாக கொடு ரஹ்மானே என்று தான் துஆ செஞ்சாங்க. நாமும் அல்லாஹ்விடத்தில் ரப்பி ஹபலி மின சாலிஹீன் என்ற இந்த துஆவை அதிகமாக கேட்போம். நம்முடைய குழந்தை செல்வங்களை வல்லோன் அல்லாஹ் சாலிஹானவர்களாக நல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.